சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். தேவாரம். மைப்பூசும் ஒண்கண் மட நல்லார் மாமயிலை கைப்பூசி நீற்றான் கபாலீஸ்வரம் அமர்ந்தான் நெய் பூசும் ஒன் புழுக்கள் நேரிழையார் கொண்டாடும் தைப்பூசம் காணாதே போதியோ பூம்பாவாய். திருவாசகம். அரைசனே அன்பர்க்கு அடியேனேன் உடைய அப்பனே ஆவியோடு ஆக்கை புரை புரை கனிய புகுந்து நின்று உருக்கி பொன்னிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பொறா மண்ணும் அமுதத்தென் கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்வு இறந்து நின்று உணர்வது ஓர் உணர்வே யான் உன்னை உரைக்கும் ஆறு உணர்த்தே. திருவிசைப்பா. பாடகமும் நூபுரமும் பல்சிலம்பும் பேர்ந்தொழிப்ப சூடகக்கை நல்லார் தொழுதேத்த தொல்லுலகில் நாடகத்தின் கூத்தை நவிற்று மலர் நாடோறும் ஆடகத்தால் மேய்ந்த மைந்த அம்பலம் நின் நாடரங்கே. திருப்பல்லாண்டு. சேலும் கயலும் திளைக்கும் கண்ணார் இளம் கொங்கையில் செங்குங்குமம் போலும் பொடி அணிமார் விளங்கும் என்று புண்ணியர் போற்றிசைப்ப மாலும் அயனும் அறியா நெறிதந்து வந்து என் மனத்து அகத்தே பாலும் அமுதமும் ஒத்து நின்றானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். வெள்ளி வெற்பின் மேல் மரகதக் கொடி உடன் விளங்கும் தெள்ளு பேர் ஒளிப்பவளர் வெற்பு என இதப்பாகும் கொள்ளு மாமலையால் உடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை முன் கண்டனர் வாக்கின் மன்னவனார்.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட் பயன் பெறுவோம். குடும்பத்திலுள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி அவசியம் பாடுவது அல்லது படிப்பது மிக எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருட் துணையுடன் அவசியம் அனைவரும் பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. திருவருள் நல்கும் பஞ்சபுராண பாராயணம். தேவாரம். மைப்பூசும் ஒண்கண் மட நல்லார் மாமயிலை கைப்பூசி நீற்றான் கபாலி.